எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்றைக்கி நம்ம நவாசனா அல்லது Boat Pose எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இன்னொரு கோர் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான ஆசனா தான். அப்புறம் பேலன்ஸும் இம்ப்ரூவ் பண்ணும். இப்போது பொசிஷனுக்கு போயிடலாம். இந்த ஆசனா ரெண்டு விதமாக செய்யலாம். நம்ம ஃபஸ்ட்டு உட்காந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்துக்கலாம். நீங்கள் கால்களை நீட்டி மேட்டில் உட்காந்துட்டு முட்டிகளை லேசாக மடித்து வச்சுக்கோங்க. பாதம் மேட்டில் படுற மாதிரி வச்சுக்கணும். கைகள் தொடைக்கு அடிப்பக்கமாக முட்டிக்கு கீழே சப்போர்ட் கொடுத்துக்கோங்க. இந்த நிலையில் மெதுவாக பாடியை பின்னாடி சாய்க்கணும். பகுதி நேராக இருக்கணும். இப்போ மெதுவாக கால்களை மேலே தூக்கிக்கோங்க. தொடைப்பகுதியிலிருந்து எடுத்து கால்களுக்கு நேராக நீட்டிக்கணும். கை மற்றும் கால்கள் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். முட்டிகளில் பெண்ட் ஆகக்கூடாது. இதுதான் ஆசனாவோட பொசிஷன். இந்த நிலையில் உங்களோட பேலன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களால் எவ்வளோ நேரம் இந்த பொசிஷன் ஹோல்ட் பண்ண முடியுது அப்படின்னு பாருங்கள். டீப் அண்ட் ஈவனாக ப்ரீத் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இதே ஆசனா நீங்கள் படுத்த நிலையிலிருந்தும் பண்ணலாம். கால்களை நீட்டி மேட்டில் படுத்துக்கலாம். இப்போ மெதுவாக கால், தலை, உடம்பு எல்லாமே மேலே தூக்கிக்கலாம். கைகள் கால்களுக்கு நேராக வர மாதிரி வச்சுக்கோங்க. அதே Boat Pose உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு இந்த ரெண்டு வேரியேஷனில் எது பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். எனக்கு படுத்த நிலையிலேருந்து பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருந்தது. காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரெத்தை ஹோல்ட் பண்ணுறது, நெக்கை ஸ்ட்ரெயின் பண்ணுறது, ஒரு பாடியை இன்வால்வ் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆசனா பண்ணுறதுனால என்னென்ன பயன்கள்னு இப்போ பார்த்துடலாம். Core muscles, abdominal region, hip and spine strengthen ஆகும். பேலன்ஸ் அண்ட் கோஆர்டினேஷன் இம்ப்ரூவ் ஆகும். டைஜஸ்டிவ் சிஸ்டம்ஸ் ஸ்டிமுலேட் பண்ணும். Mental focus and determination improve ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. Thank you.